பயத்தை பற்றி நான் பேச ஆரம்பித்தேன். பயத்தை பற்றி பேசுகிறப்ப அதுக்காக நான் எதுக்கு சொல்கிறேன்னா, பிராங்க்லின் டெலினோ ரூஸ்வெல்ட், நீங்கள் வந்து இது முடிச்சு போகிறப்ப பிராங்க்லின் டெலினோ ரூஸ்வெல்ட் அப்படின்னா யாருன்னு பாருங்கள். லைஃப் ஆஃப் பைன்னு ஒரு படம், சினிமா படம் வந்தது, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு படம் வந்தது. இது ரெண்டையும் பாருங்கள், அது கதையை மட்டும் பாருங்கள், மொத்தமாக வேண்டாம். பிராங்க்லின் டெலினோ ரூஸ்வெல்ட்டுங்கிறவர் வந்து அமெரிக்க ஜனாதிபதியாக இருப்பார். இன்னும் ஒரு இருபது நிமிஷம் நேரம் கொடுங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பேசலாம். இன்னும் ஒரு இருபது நிமிஷம் நேரம் கொடுங்க, அதுக்கு நான் நிறுத்திடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் பேசலாம். உங்களுக்கு பேசுறதுக்கு நேரம் கொடுக்குறோம், நீங்கள் அப்போ கேள்வி கேளுங்க, பேசலாம். அவர் வந்து அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து அமெரிக்க ஜனாதிபதி ஆகிடுவார். தொடர்ந்து நாலு முறை அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தார். ஜமா ஜனாதிபதியாக இருக்கிறப்ப இறந்து போயிட்டார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல அமெரிக்க ஜனாதிபதி ஆகிறப்ப அமெரிக்கா வந்து பெரிய பொருளாதார வீழ்ச்சியில் இருந்தது. இந்த கிரேட் டிப்ரெஷன் பாங்க, வேலை வாய்ப்பு இல்லாமல் மக்கள் வந்து ரோட்டில் வந்து போராடுவாங்க, பெரிய பிரச்சனையாக இருக்கும். பேங்க்ல போட்டிருக்க பணத்தெல்லாம் மக்கள் எடுத்துட்டு ஓடுவாங்க. அப்போ வந்து நாடு வந்து சீரழிஞ்சு போயிடுங்கிற ஒரு பெரிய பயம் மக்கள்கிட்ட இருக்கும். அப்போ அவர் வந்து உரையாற்றுவார். அவருடைய வாழ்க்கையை பற்றி கேட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். பயத்தை பற்றி பயம்தான் பயப்படணும். பயங்கிறது வந்து ஒரு பிரம்மை. ஆனால் பயம் இல்லாமலும் இருக்கக்கூடாது, பயப்படவும் கூடாது. பயம் இல்லாமல் இருந்தால் என்ன ஆகிடும்? நீ கல்லூரிக்கு போகல, பயம் இல்லாமல் இருந்தால் என்ன ஆகிடும்? வீட்டிலே இருந்துருவோம், எதுவும் இருக்காது. ஆனால் கல்லூரிக்கு போன போகலன்னா முதல்வர் கேட்பாங்க, வருகை பதிவேட்டில் பதிவு செய்வாங்க, அப்பா அம்மாவுக்கு சொல்லுவாங்க, ஒரு சின்ன பயம் இருக்கும். சரியா? பயம் இல்லாத ஆட்கள் யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க. அப்படி யாரும் இருக்காங்களா? ரெண்டே ரெண்டு பேர் தான் பயம் இல்லாமல் இருக்க முடியும். யாரு? மனநிலை முழுவதும் பாதிக்கப்பட்டவங்க, குழந்தைங்க. சரியா? இது ரெண்டு பேர் தான் பயம் இல்லாமல் இருக்கும். அப்போ பயம் வந்து தேவை. ஆனால் அந்த பயம் வந்து அதுவே வந்து நமக்கு தடையாக இருந்துடக்கூடாது. அப்போ வந்து அவர் தான் சொல்லுவார், நீங்கள் வந்து யாரும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், நான் உங்களை காப்பாற்றுறேன். பயத்தை பற்றி பயம்தான் பயப்படணும். அது வந்து ஒரு மனநிலை சார்ந்த பிரச்சனை. இது வந்து எல்லாருக்கும் இருக்கு, உங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, அரசியல்வாதிகளுக்கு இருக்கு, பேராசிரியர் ஆசிரியர்கள் எல்லாருக்குமே இருக்கு. பயம் இல்லாத ஆட்கள் யாருமே கிடையாது. ஒத்துக்கிறீங்களா? அப்போ அந்த பயத்தை வந்து நம்ம எப்படி உடைச்சி வெளில வரணுங்கிறதா நம்ம கற்றுக்க வேண்டிய முதல் இது. அதுக்கு தான் சொல்றது என்னது, இன்னைக்கு உங்களுக்கு இந்த பயம் இருக்கும் இல்லையா, நம்ம தேர்வு எழுத முடியுமா, நம்ம எதையாவது நோக்கி பயணிக்க முடியுமா அப்படிலாம் யோசிப்பீங்க இல்லையா, அதை உடைக்கணும். அதுக்கு தான் வந்து இந்த கதையை சொல்கிறேன். ஆனால் அவர் என்னன்னா முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு வயசு வரைக்கும் குதிரையில போய் போலோ விளையாடுவார். ஒரு பெரிய விளையாட்டு வீரர்.
நல்ல பல்கலைக்கழகத்தில் படித்தார். ஆனால் முப்பத்தி ஒன்பது வயசில் வந்து அவருக்கு போலியோ வந்துடும். முப்பத்தி ஒன்பது வயசில் போலியோ வந்து ரெண்டு காலும் செயல் இழந்து போயிடும். ரெண்டு காலுமே அவரால் நடக்க முடியாது. ஆனால் அவரால் நடக்க முடியாத ஒருவர், கால் இல்லாத கால் ஊனமுற்ற ஒருவர் நான்கு முறை, ஒரு முறைங்கிறது நான்கு ஆண்டுகள், நான்கு முறை அவர் வந்து ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று நான்கு முறை நிற்க முடியாத ஒருவர் அமெரிக்காவை வந்து சிறப்பாக வழி நடத்தி போனார். எதுலேருந்து வந்தது? தைரியம், துணிச்சல். அவருடைய மன தைரியத்திலிருந்து துணிச்சலிருந்து தான் வந்தது தான். அதனால தான் அவர் வந்து வாழ்க்கையை வந்து வெற்றிகரமாக நடத்தி போக முடிஞ்சது. தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, உழைப்பு, பயத்தை போக்குதல், இது எல்லாமே வந்து வாழ்க்கையில் வந்து IAS IPS ஆகணுங்கிறது இல்லை. எந்த துறையில் இங்கே இருக்கவங்களை யாராவது ஒருத்தவங்க நாளைக்கு வந்து ஒரு பெரிய சினிமா பட தயாரிப்பாளராக வரலாம், ஒரு பெரிய கதை எழுத்தாளராக வரலாம், வரலாமா வரக்கூடாதா? ஒரு பெரிய தடகள வீரராக வரலாம், வரலாமா வரக்கூடாதா? ஒரு நீதிபதியாக வரலாமா வர முடியாதா? வர முடியும் இல்லையா? திருவண்ணாமலை மாவட்டத்தில் இப்போ வந்தாங்க இல்லையா, ஒரு ஒரு மலைவாழ் சமூகத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு வந்து நீதிபதி ஆயிருக்காங்க இல்லையா? இப்போ இதெல்லாம் நினச்சி பாருங்க. இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இதெல்லாமே கதை இல்லை, இதெல்லாமே உங்கள் கண்ணு முன்னாடியே நினைக்க நடக்கிற நிகழ்வுகள். அப்போ உங்களுக்குள்ள இருக்க திறமையில ஏதோ ஒரு துறையில ஏதோ ஒன்று சார்ந்து இயங்குங்க. ஒரு ஒரு சின்ன கற்பனை தான். ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க எங்கே இருக்க போறீங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு எங்கே இருக்க போறீங்க, இதை மட்டும் ஒரு சின்ன கற்பனை பண்ணி பாருங்க. இல்லை ஒரு மூணு வருஷம் கழிச்சு எங்கே இருக்க போறீங்க, ஒரு பத்து வருஷம் கழிச்சு எங்கே இருக்க போறீங்க, இந்த கற்பனையை வந்து இன்னைக்கு போய் வீட்டில் எழுதி வைங்க. இதை சொல்லிட்டு இதுக்கு வந்து இதை எப்படி இதை நோக்கி நகரணும் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிட்டு என் உரையை முடிச்சுக்கிறேன். இப்போ வந்து என்னன்னா, அறிவியல் ஆய்வுகள் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு நிமிட விதின்னு ஒரு கோட்பாடு இருக்கு. ரெண்டு நிமிட விதி. ஞானிகள் இருக்காங்களே, பெரிய சயின்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, பெரிய பெரிய ஞானிகள், அவங்க எதுவுமே எடுத்ததும் பெருசா செய்யறதில்லை, சின்னதுல தான் ஆரம்பிப்பாங்க. இப்போ ஒரு ஆயிரம் மைல் நடக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? முதல்ல ஒரு அடி எடுத்து வைக்கணும் இல்லையா? ஆயிரம் மைல் நம்ம என்ன ஆகுது, ஜம்ப் பண்ணி ஆயிராவது மைல போய் உட்கார முடியாது இல்லையா? முதல்ல ஒரு அடி எடுத்து வைக்கணும். ஒரு பெரிய கட்டடம் கட்டினா எங்கேருந்து ஆரம்பிக்குது? சின்ன அளவில் ஆரம்பிக்குது. ஒரு சின்ன மண்ணுக்கு மண்ணை வெளியே வச்சு போய் கொட்டு குழி தோன்றும், சின்ன அளவுலேருந்து ஆரம்பிக்குது. அப்போ எல்லா பெரிய நிகழ்வுகளும் இந்த உலகத்தில் வந்து ஒரு சின்ன ஆரம்பத்தில் சின்ன புள்ளியிலேருந்து ஆரம்பிக்குது. நீங்கள் இன்னைக்கு இதில் இருக்க நிறைய பேர் இன்னைக்கு யூபிஎஸ்சி யூபிஎஸ்சி தேர்வு எழுதுன்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுங்க. யூபிஎஸ்சின்னு என்னது? யூபிஎஸ்சின்னா என்னது?
T N P S C, U P S C, Union Public Service Commission. இப்போ யூபிஎஸ்சினா என்னன்னு போய் பாருங்கள். ஒரு சின்ன இதுதான். இன்றைக்கி வந்து நான் வந்து இந்த ரெண்டு நிமிட விதிங்கிறது வந்து ஒரு பெருசாக சொல்ல, நீங்கள் எடுத்தது வந்து நாளைக்கே நீங்கள் கலெக்ட் ஆகிடுவீங்க, நாளைக்கே வந்து ஒலிம்பிக் போட்டியில் வந்து நூறு மீட்டரில் வந்து நீங்கள் முன்னாடி வந்துடுவீங்க, நாளைக்கே ஒரு நீதிபதி ஆகிடுவீங்க, நாளைக்கே ஒரு பெரிய பட தயாரிப்பாளர் ஆகிடுவீங்க, ஒரு பெரிய இயக்குனர் ஆகிடுவீங்க அப்படிலாம் சொல்ல வரல. ஆனால் எல்லாத்துக்கான ஒரு சிறு புள்ளி இருக்கு இல்லையா, அந்த சிறு புள்ளியை வந்து நீங்கள் ஆரம்பிங்க. அந்த ரெண்டு நிமிட விதி என்ன சொல்லுதுன்னா, குறிப்பாக எடுத்துக்கலாம், நீங்கள் வந்து ஒரு ஒலிம்பிக்கில் வந்து ஒரு நூறு மீட்டரில் வந்து முதல்ல வரணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு வச்சுங்களேன். அது வந்து எழுதி வைங்க. இன்றைக்கி போய் ஒலிம்பிக் மெடல் நான் வாங்கணும் அப்படின்னு எழுதி வைங்க. நான் ஒரு சிறந்த எழுத்தாளராக வரணும் அப்படின்னு எழுதி வைங்க. ஒரு சிறந்த பேச்சாளராக வரணும் அப்படின்னு எழுதி வைங்க. ஒரு சிறந்த அரசியல் தலைவராக வரணும் அப்படின்னு முதல்ல எழுதி ஆரம்பிங்க. அப்போ எழுத்தாளர் ஆகணும்னா என்ன பண்ணோம்? எடுத்தது நூறு பக்கம் எழுதிட முடியுமா? நூறு பக்கம் எழுத முடியாது. எதை பற்றி எழுதணும் அதுவும் தெரியாது. அப்போ வந்து எதையாவது எழுத்தாளர் ஆகணும்னா ஒன்றும் இல்லை, நான் இன்றைக்கி வந்து இந்த நிகழ்ச்சியாக நிகழ்ச்சிக்கு வந்திருந்தேன், இந்த நிகழ்ச்சி எனக்கு பிடிச்சது பிடிக்கல, ஏதோ வந்து ஒரு பக்கம் எழுதுங்க. ஒரு பக்கம் இல்லை விட ஒரு பேரா ஒரு பத்து லைன் வந்து எழுதுங்க. அப்படியே அதை வந்து தினந்தோறும் பழக்கப்படுத்துங்க. அதான் அந்த ரெண்டு நிமிட விதி. இப்படி பண்ணினீங்கன்னா ஒரு எழுத்தாளனோ ஒரு பேச்சாளனோ ஒரு அரசியல்வாதி ஆகணும், ஒரு விஞ்ஞானி ஆகணும், எந்த துறையில் நீங்கள் கால் பதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பாக உங்களால் ரெண்டு மூணு வருஷத்தில் கண்டிப்பாக உங்களால் சாதிக்க முடியும். அப்படி தான் அது வந்து உலகம் இயங்கிட்டு இருக்குது. ஆனால் நீங்கள் முன்னாடி பார்க்குறது எல்லாமே வந்து வெற்றியாளராக பார்க்குறோம், சினிமா படத்தில் பார்க்குறோம் இல்லையா? மூணு மணி நேரத்தில் எல்லாமே வந்து வாழ்க்கை முடிஞ்சிடுது, ஒரு பெரிய உச்சத்தை போய் அடையிற மாதிரி பார்க்குறோம். வாழ்க்கை வேற, நிழல் வேற, நிஜம் வேற. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெற்றியாளன், நீங்கள் எந்த அரசியல் தலைவராக எடுத்தாலும் சரி, அதிகார அதிகாரிகள் எடுத்துட்டாலும் சரி, இல்லை பெரிய பெரிய தொழிலதிபர்கள் எடுத்துட்டாலும் சரி, இல்லை சினிமா துறையில் எடுத்துட்டாலும் சரி, எந்த துறையில் எடுத்துட்டாலும் அதுக்கு முன்னாடி அவங்களுடைய உழைப்பு வந்து ரொம்ப கொட்டி கிடக்கும். அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு மேலே உழைப்பு, அதுக்கப்புறம் தான் அவங்க முன்னாடி வராங்க. அந்த உழைப்பு தயாரத்துக்கு கொடுக்கறதுக்கு இன்றைக்கி ஆரம்பிங்க. அதான் ரெண்டு நிமிட விதி. நீங்கள் எடுத்ததும் வந்து இன்றைக்கி எப்படி பெருசாக ஆரம்பிக்க முடியும் அப்படிலாம் நீங்கள் யோசிக்க வேணாம். போய் இன்றைக்கி ஏதாவது ஒன்று ஆரம்பிங்க, ஏதாவது ஒன்று எழுதுங்க. எதில் நீங்கள் ஆகணும்னு எதுவுமே தெரியலனா கூட உங்கள் பாடத்துலேயே நீங்கள் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் மேத்ஸ் படிக்கிறீங்க, கணித மேதை ராமானுஜம், ராமானுஜம் வந்து எப்படி பெரிய கணித மேதை ஆனார், அவர் எந்த ஊரில் பிறந்தார், அவர் எந்த ஊரில் போய் அவர் பேப்பரை பிரச பிரசுரம் செஞ்சார், பப்ளிஷ் பண்ணார், அவர் வந்து யார் வந்து கணித மேதையை அங்கீகரித்தாங்க, அவருடைய வாழ்க்கை வரலாறு என்ன. கணித மேத்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க இல்லையா, ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட் இருக்கீங்கன்னா கேளுங்க. ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ல வந்து ஏதோ ஒரு தலைவர் எடுத்துங்க, அலெக்சாண்டர் எடுத்துங்க, எது யாரை யாரை வேணாலும் எடுத்துங்க, இல்லை ஹிட்லர் எடுத்துங்க, எந்த தலைவராக எடுங்க, அவருடைய வாழ்க்கை வரலாறு எப்படி இருந்தது, ஏதோ ஒரு புள்ளியில் வந்து நீங்கள் ஆரம்பிங்க. ஏன்னா நீங்கள் அஞ்சு மணி நேரம் நீங்கள் நீங்கள் இங்கே இருக்கீங்க, நாங்களும் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம். இந்த ரெண்டு நிமிட விதிங்கிறது இதுதான். முதல்ல வந்து ஒரு சிறு புள்ளியை ஆரம்பித்து அதை நோக்கிய பயணம்.
இல்லைன்னா ஆட்டு மாட்டுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லை இல்லையா? ஆடு மாடு என்ன வாழ்க்கை வாழ போதோ அதே வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு போக போகிறோம். சரியா? அதனால் அதை பார்த்துங்க. அடுத்து வந்து நேர மேலாண்மை. நேர மேலாண்மைனா என்னது? ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் இருக்கு? இருபத்தி நாலு மணி நேரம். எல்லாருக்கும் இருபத்தி ரெண்டு மணி நேரம் தான். அமெரிக்க ஜனாதிபதியில் ஆரம்பித்து இந்திய ஜனாதிபதி, இந்தியாவில் இருக்க கிராமத்தில் இருக்க பஞ்சாயத்து தலைவர், நமக்கு உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் சமமாக கொடுக்கப்படும் ஒரே ஒரு பொருள் நேரம், இருபத்தி நாலு மணி நேரம். அதில் எப்படி சில பேர் மட்டும் பெரிய அளவில் இப்போ பிரதமர் ஆகிறாங்க, சில பேர் அமைச்சர் ஆகுறாங்க, சில பேர் ஜனாதிபதி ஆகுறாங்க, சில பேர் உயர்ந்த பதவிக்கு போகிறாங்க. ஏன் நம்மளால் ஆக முடியல? அப்போ வந்து கொடுக்குற இருபத்தி நாலு மணி நேரத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கற்றுக்குங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தை எப்படி பயன்படுத்தலாம் நீங்களே சொல்லுங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தை எப்படி பயன்படுத்தலாம் நீங்கள் சொல்லுங்க. கல்லூரிக்கு எத்தனை எத்தனை மணி நேரம் ஒதுக்கலாம்? ஆ, ஆறு மணி நேரமா, ஏழு மணி நேரமா, எட்டு மணி நேரமா? ஆ, ஒரு எட்டு மணி நேரம். எட்டு மணி நேரம் சரியா? கல்லூரி வாழ்க்கைக்கு எட்டு மணி நேரம். சரி, மீதி எத்தனை மணி நேரம்? பதினாறு மணி நேரம். சரியா? ஒத்துறீங்களாப்பா? ஒத்துறீங்களாம்மா? பதினாறு மணி நேரத்தை என்ன பண்ணலாம்? தூங்கத்தை எத்தனை மணி நேரம் ஒதுக்கிக்கலாம்? ஆ, ஆறா? எத்தனை? எட்டா? எட்டா? தூங்கத்து எட்டு மணி நேரம் வேணுமா? என்னப்பா இவ்வளோ நேரம் கதை கேட்டு தூ திருப்பி தூங்கத்து எட்டு மணி நேரம் இருக்கிறீங்க? ஆறு மணி நேரமா? சரி, நீங்கள் எட்டு மணி நேரம் கூட வச்சிங்க. பதினாறு மணி நேரம் போயிடுச்சு, மீதி எட்டு மணி நேரம் இருக்குது. அந்த எட்டு மணி நேரத்தை என்ன பண்ண போறீங்க? ஒரு மூணு மணி நேரம் நண்பர்கள் சாப்பாடு படலாம் வச்சுக்கலாமா? மீதி நமக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் இருக்கு இல்லையா? அந்த அஞ்சு மணி நேரத்தை என்ன பண்ணலாம்? ஆ, அஞ்சு மணி நேரத்தை என்னப்பா பண்ணலாம்? ஒரு ரெண்டு மணி நேரம் மொபைலுக்கு ஒதுக்கலாமா? ஆ, அதிகமாக தேவைப்படுதா? ரெண்டு மணி நேரம் மொபைலுக்கு பயன்படுத்தினாலும் மீதி ஒரு மூணு மணி நேரம் இருக்கு இல்லையா? அந்த மூணு மணி நேரம் வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு உங்கள் சுய தேடலுக்கான நேரமாக இருக்கட்டும். நீங்கள் வந்து இருக்கிற பொருளாதாரம் படிக்கிற ஒருத்தவங்க வந்து பொருளாதார மேதை ஆகணும். இந்த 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 சாதனம் இருக்கு இல்லையா, இதில் நீங்கள் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் செலவு பண்ணீங்க இல்லையா? இந்த நேர மேலாண்மை சொன்னேன் இல்லையா, இருபத்தி நாலு மணி நேரத்தை எப்படி பயன்படுத்தணும்னு சொன்னேன் இல்லையா? நான் கொடுத்தது வந்து நீங்கள் கேட்ட அளவுக்கு கொடுத்தாச்சு. எட்டு மணி நேரம் கல்லூரி, எட்டு மணி நேரம் தூக்கம், மீதி எட்டு மணி நேரம் இருக்குது. அந்த எட்டு மணி நேரத்தில் என்ன பண்ணுறதுன்ட்டு.
நட்பு வாழ்க்கை வந்து கல்லூரி வாழ்க்கை இதுலேயே இருக்குது இல்லையா, அதுலேயே அந்த எட்டு மணி நேரத்தை பண்ணிக்கலாம். சரியா? நண்பர்களோட மீதி அந்த எட்டு மணி நேரத்தில் ஒரு மூணு மணி நேரம் அப்பா அம்மா தங்கை தம்பி எங்களோட பேசுறது சாப்பிட்றது இதெல்லாம் போயிடுது. மீதி அஞ்சு மணி நேரம் இருக்குது. அஞ்சு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரம் மொபைல் வச்சுக்கலாம். மீதி மூணு மணி நேரம் இருக்குது. அதில் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து நீங்கள் வந்து கணித மேதை ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ராமானுஜம் கணித மேதை எப்படி ஆனார், அதை பற்றி இந்த சாதனத்தை தேடுங்க. இந்த சாதனத்தை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லுங்கள். சரியா? இந்த உங்களுக்குள்ள ஒரு குழு உருவாக்குங்க. அந்த குழு உருவாக்கிட்டு அதில் அந்த good morning, good afternoon, idli, dosa அதெல்லாம் விட்டுருங்க. சரியா? விட்டுட்டு என்ன எதை பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் யோசிங்க. இதுதான் நேர மேலாண்மை. இதை செஞ்சு பாருங்க. ஒரு ஒரு வாரம் செஞ்சு பாருங்க. ஒரு வாரம் செஞ்சு பார்த்துட்டு நீங்களே உங்களை சுய பரிசோதனை பண்ணி பாருங்க. நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோம், ஒரு சுய சின்ன பரிசோதனை ஒன்றும் இல்லை. இன்னைக்கு வந்தோம் இல்லையா, நீங்கள் எல்லாமே கேட்குற ஏஜ் தானே, எல்லாமே வந்து இதை போய் ஒரு சுய பரிசோதனை செஞ்சு பாருங்க. சுய பரிசோதனை செஞ்சுட்டு அதில் வந்து எங்கே நோக்கி போறீங்க அப்படின்னு கண்டுபிடிங்க. உங்களுக்கு பயம் இருக்கக்கூடாது, தன்னம்பிக்கை வேணும், விடாமுயற்சி. ஒரு தடவை தோல்வி, ரெண்டு தடவை தோல்வி, மூணாவது தடவை தோல்வி, எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. உங்களை மட்டும் உங்கள் உழைப்பை நம்பி, உங்களை நம்பி மட்டுமே நீங்கள் பயணிக்கணும். சரியா?
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.